Welcome to my channel. இன்னைக்கு நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது அதாவது உளுந்த வடையிலே மச அதாவது மசால் வடை, அதாவது வெஜிடபிள் வடைன்னு சொல்லலாம். அதை வந்துட்டு அதுக்கு உளுந்தம்பருப்பு வந்து நான் ஒரு உலக்கு எடுத்து, அதாவது கால் கிலோ எடுத்து ஊற வச்சு பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டு உப்பு மூணும் போட்டு இதெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வலுவலுன்னு ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்போ வந்து ஒரு மணி நேரம் ஊறணும். உளுந்தை வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அடுத்தது வந்து நைஸாக நறுக்குன பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை. இது மசால் வடைங்கிறதுனால, அதாவது வெஜிடபிள் வடைங்கிறதுனால இந்த காய்கறியெல்லாம் போடுறோம். இல்லாட்டி சும்மா கூட போட்டுக்கலாம். இது கருவேப்பிலை. அப்புறம் இது வந்து கேரட்டும் கேரட்டும் முட்டைக்கோசும் துருவி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த சாப்பரில் இதே மாதிரி ஒரு சாப்பரு, இந்த சாப்பரில் போட்டு நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாப்பர் இல்லாதவங்க கையில் நைஸாக நறுக்கி போட்டுக்கலாம். அப்புறம் இது வெங்காயம், அதுவும் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்கப்ப இதெல்லாம் போட்டு எப்படி பிசையலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டேன். இப்போ அதனால் ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் போட்டிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம். இது வந்து நான் பாதியை போட்டு பார்க்குறேன், பத்தலைன்னா நான் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய இருக்க மாதிரி தெரியுது. நான் அதை கிண்டி பார்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா கேரட்டையும் போட்டுட்டேன். கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பீன்ஸ் இருந்தால் கூட பீன்ஸ் போட்டுக்கலாம். இன்றைக்கி எனக்கிட்ட வந்து பீன்ஸ் கிடையாது. அதனால் உங்களுக்கு என்னென்ன காய்கறி இருக்கோ உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி எல்லாம் போட்டு இந்த வெஜிடபிள் வடை சுடலாம். உளுந்த வடை, வெஜிடபுல் உளுந்த வடை. இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நல்லா இழுத்து கொடுத்து நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து நம்ம உளுந்த வடை, அதாவது உளுந்த வடையில் வெஜிடபிள் வடை எல்லா காய்கறியும் போட்டிருக்கோம். இப்போ அதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி ஒரு உருண்டை உருட்டிக்கோங்க. இப்படி ஒரு உருண்டை உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. அதில் லேசாக தண்ணியை தடவிக்குங்க. தடவிக்கிட்டு இப்படி இங்கே பாருங்கள், இப்படி லேசாக, இது பிகினர்ஸ்க்கான சேனலுங்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி லேசாக ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டு எண்ணெய் காஞ்சோன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வாழை இலை, இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வாழை இலை கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் பேப்பரு. அதில் இந்த மாதிரி மாவை எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிக்கிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு எப்போதுமே அப்புறம் எடுத்து போட்டுக்கோங்க. நான் சும்மா வெறும் கையாலே இப்போ வந்து பாருங்கள், நான் வெறும் கையாலே இப்படி மாவை எடுத்துட்டு இந்த இப்படியே நான் தட்டிட்டு நடுவில் இதுலேயே இப்படி ஓட்டை போடுறேன். இப்படி ஓட்டை போட்டு இப்போ எண்ணெய்க்குள்ளே டைரெக்டாக இப்படி போட்டுறேன். இந்த மாதிரியும் போடலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அது மாதிரி போடுங்க. இங்கே பாருங்கள், இப்படி தட்டிக்கிட்டு நடுவில் இப்படி லேசாக ஓட்டை போட்டு வச்சிங்கன்னா இந்த வடையெல்லாம் கொஞ்சம் வெந்தோடனே இப்படி திருப்பி விடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் ஒரு வடை போடலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் போட்டுக்கோங்க. தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப தீயை கூட வச்சாலும் கருகி போயிடும். தீ ரொம்ப ஸ்லோவாக வச்சாலும் வடை வந்து எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்பப்போ கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. மெயின் வந்து க தண்ணியை வந்து க கையை வந்து நனைச்சிக்கணும். இப்போ இந்த வடையெல்லாம் ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. இப்படி ரெண்டு பக்கமும், இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது, அதனால இதை இப்போ கொஞ்சம் இங்கிட்டு திருப்பி விட்டு வேக விடலாம். இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பக்கமும் இப்படி லேசாக திருப்பி திருப்பி விடுங்க. எந்த பக்கம் வேகலையோ அந்த பக்கம் திருப்பி திருப்பி விடுங்க. அடிக்கடி இப்படி திருப்பி விட்டாதான் ஒரே மாதிரி வேகும். இப்போ இந்த வடை வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து வேகட்டும். இந்த வடை வந்து சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லா இதுக்குமே நல்லா இருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லா இருக்கும், ஊர்களுக்கு டிராவலிங் கொண்டுட்டு போகிறதுக்கும் நல்லா இருக்கும். இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. அடிக்கடி திருப்பி விட்டுக்குங்க. ஒரே சைடாக வந்துச்சுன்னா கருகி போயிடும். இப்போ நம்மளுடைய உளுந்த உளுந்த வடை, அதாவது வெஜிடபிள் உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. Santhi Aachi Samayal சூப்பராக ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.